அன்பார்ந்த இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வணக்கங்கள். இன்றைக்கு ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் கர்த்தருடைய ஜீவ வசனம் இருபத்தெட்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்தை நாம் தியானிக்கலாம். சங்கீதம் இருபத்தெட்டு வசனம் ஒன்பது. தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும், அவர்களை போஷித்து அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தியருளும். தாவீது ராஜாவாக ஆளுகை செய்யும் போது அவருடைய மக்களை குறித்து அதிக கவலைப்படுகிறவராக இருந்தார். ஜனத்திரட்சி ராஜாவின் மகிமை அல்லவா? தேவன் ஜனங்களை தா தாவீது கையில் கொடுத்திருக்கிறார். கர்த்தரால் தான் அவர் ராஜாவாக அரசாளுகிறார். ஆகவே அவர் கர்த்தரை நோக்கி தமது ஜனங்களை ரட்சிக்கும்படி கேட்கிறார். கர்த்தர் தாம் அவர்களை ரட்சிப்பார் இல்லையா? ரட்சிப்பது மட்டுமின்றி அவருடைய சுதந்திரத்தையும் ஆசி ஆசீர்வதிக்குமாறு கேட்கிறார். தம் ஜனங்களின் சந்ததிகளை தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிக்க கேட்கிறார். மனுஷனுடைய வாயிலிருந்தோ அல்லது ராஜாவின் வர வாயிலிருந்தோ வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் நமக்கு அது சரிப்படாது. அல்லாமல் கர்த்தரிடத்திலிருந்து அவர்களுக்கு ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று தாவீது விரும்புகிறார். அது மட்டுமல்ல, தம்முடைய ஜனங்களை போஷித்து தினம் தினம் உயர்த்துமாறு ஆசைப்படுகிறார். ராஜாக்களின் தயை அவருடைய விவேக ஜனங்கள் மேல் இருக்கும். ராஜாக்கள் ஜனங்களை வளர்க்கும் தந்தைகள் என்று கூட பொறுப்பை அவர்கள் உணர்கிறார்கள். ராஜாக்கள் நீதியில் பிரியப்படுகிறவர்கள், நீதியாக அரசாளுகிறவர்கள், ஆராய்ந்து காரியத்தை செய்கிறவர்கள். அவர்கள் ஜனங்களுக்காக கேட்கும் காரியங்கள் மிகவும் அருமையானவை, நீதி உள்ளவை. நீதியுள்ள உதடுகளும் நிதானமாய் பேசுகிறவர்களையும் ராஜா விரும்புகிறார். அரசருடைய வார்த்தைகள் அதிகாரம் உடையதாக இருக்கும். கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு. ஒரு நாட்டின் குடிமகனுக்கும் அரசனுக்கும் உள்ள உறவை நாம் இங்கு பார்க்கிறோம். ஒரு ராஜா தனது பொறுப்பில் இருக்கும்போது மக்களுக்கு தாழ்ச்சியின்றி நடத்த வேண்டும் என்று விரும்புகிறார். குளுமையான ஆகாரம் கொடுத்து போஷிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். சரியான பாதைகளில் மக்களை நடத்த வேண்டும். நன்மையும் கிருபையும் கிடைக்கச் செய்ய வேண்டும். அவர்கள் விழுந்து விடாதபடி பாதுகாக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் நினைக்கிறார். கத்திரிக்க கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ரட்சிக்கப்பட்ட ஜனமே ராஜாவின் பங்கு. ராஜாக்களுக்கு தான் ஆளுகை செய்யும் தன்னுடைய ஜனங்கள் மீது எவ்வளவு அக்கறை உடையவராக இருப்பார்கள் என்ற உண்மை இந்த வசனத்திலிருந்து நன்றாக நமக்கு தெரிகிறது. தன் மக்களுக்காக கடவுளிடம் வேண்டுகிறார் தாவீது. தன் மக்களை கடவுள் ஆசீர்வதிக்கவும் சந்ததி சந்ததியாக ஆசீர்வதித்து போஷித்து பாதுகாத்து உயர்த்தவும் கேட்பதிலிருந்து ராஜா எப்படி தன் மக்களை எவ்வளவு அந்யோன்ய ஐக்கியம் உடையவராக இருப்பது என்று தெரிகிறது.
இதேபோல் தான் நமக்கு ஆளுகை செய்கிறவர்களும் நமக்கு இருந்தால் மிகவும் நமக்கு சுலபமாக இருக்கும், நல்லதாக இருக்கும். ஜெபம். தாவீது ராஜாவுக்கு தான் ஆளுகை செய்யும் பொழுது தன் மக்களிடம் இருந்த அன்பு, தயவு, அக்கறை எல்லாம் நாம் இந்த அதிகாரத்திலே பார்க்கிறோம். அவர் செய்து கொண்டிருக்கும் இவை எல்லாமே அதிகாரிகளுக்கும் நம்முடைய அதிகாரிகளுக்கும் நம்ம நாட்டை ஆளுகிற ஆளுகிறவர்களுக்கும் இந்த இருந்தால் எவ்வளோ சிறப்பாக இருக்கும் அல்லவா? நம் நாடு ஒரு சமாதானம், சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும் அப்பா. ஆகவே சுவாமி, நீதாமே எங்களுக்கு ஆளுகை செய்கிறவர்கள், எங்களுடைய அதிகாரிகள், எங்களுடைய மேலதிகாரிகள் யாராக இருந்தாலும் சுவாமி, எங்களுக்கு மேல் ஆட்சி செய்கிறவர்கள் யாராக இருந்தாலும் சுவாமி, அவர்களுக்கு எங்கள் மேல் ஒரு அக்கறையை கொண்டு அப்பா, எப்படி தாவீது ராஜா அந்த ஜனங்களுக்கு அக்கறை கொண்டாரோ அதே போல் எங்கள் மீது அக்கறை கொண்டு சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் வாழத்தக்கதான வழிவகைகளை, வாசல்களை அவளுக்கு திறந்து தர அப்பா நீர்தாமே அவள் மனதிலே பேச வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் எங்கள் பரம தகப்பனே, ஆமேன்.